வணக்கம் மக்களே, இது உங்கள் சேனல் ikshiamarofficial. இன்றைய பதிவில் நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, ஒரு kendriya vidyalaya il எத்தனை வழிகளில் உங்கள் குழந்தைய அட்மிஷன் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிற ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஒரு சிவில் பர்சனல், அதாவது நான் governmentservant, கவர்மெண்ட்டில் வேலை பார்க்காதவர்கள், அவர்களுக்காக இந்த பதிவு. ஃபஸ்ட்டு என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் RTE apply பண்ணலாம். ஓகே, ரைட் டு எஜுகேஷனில் அப்ளை பண்ணலாம். அடுத்து வந்து உங்களுடைய caste கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்து வந்து service priority fifth இல்லைன்னா சிக்ஸ்த்து கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? இந்த மூணு வழி இருக்குது. இந்த மூணு வழியிலையும் நீங்கள் ஒரு சிவில் பர்சனல் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதே வந்து governmentservant எப்படி அப்ளை பண்ணலாம்னா, RTE நீங்களும் அப்ளை பண்ணலாம். service priority category 1, 2லேயும் அப்ளை பண்ணலாம். caste கேட்டகரியிலையும் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? இதே மாதிரி உங்களுக்கும் 3 சான்ஸ் தான். சரிங்களா? இந்த 3 இதுலேயும் நீங்களும் அப்ளை பண்ணி உங்களுடைய குழந்தைக்கான அட்மிஷனை பெற்றுக்கொள்ளலாம். ஓகே மக்களே.